சார் சார், எங்கள் தளபதி வந்து உங்களுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. நீங்கள் வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமே பதிலளிக்காமே இருக்கீங்க. அதே மாதிரி தான் SIR தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் போட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கட்சி எங்கள் கட்சி தான். நீங்கள் எங்களை கூப்பிடாமே நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை போட்டிருக்கீங்க.
சார் நீங்க
சார் பேசாதீங்க சார். சார் சார் நீங்கள் பேசாதீங்க சார். 2026ல் எங்கள் தளபதி தான் ஜெயிக்க போறாரு. 2026க்கு அப்புறம் தமிழ்நாட்டோட நிரந்தர முதலமைச்சராக எங்கள் தளபதி தான் இருக்க போறாரு சார்.
சார் நான் என்ன சொல்ல வரேன்னா
அப்படி நிரந்தர முதலமைச்சர் கொடுக்குற மரியாதை இதுதானே நீங்க?
சார் அப்படி இல்லைங்க சார்.
சார் சார் நீங்க பேசாதீங்க சார். நீங்க பேசாதீங்க. 2026க்கு அப்புறம் தமிழ்நாடு தான் தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடாங்கிற அளவுக்கு நாங்க மாத்த போறோம் சார். அப்படிப்பட்ட கட்சி கொடுக்குற மாதிரி மரியாதை நீங்க இதுதானா?
சார் நீங்க
சார் சார் நீங்க பேசாதீங்க சார். எங்க தளபதி ஜெயிச்சு வர்றதுக்கு உங்களுக்கு பொறுக்காம நீங்க சதி செய்யறீங்களா சார்?
சார் நான் சொல்றத நீங்க
எங்க தளபதி ஜெயிக்கிறதுக்கு நீங்க சதி செய்யறீங்களா சார்? சார் ஜெயிக்கூடாதுங்க சார்.
சார் அப்படி இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு.
சார் நீங்க பேசாதீங்க சார். எங்க தளபதிக்கு எதிராக நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா சார்?
டேய் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏண்டா நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ வந்து ஓமாட்டுக்கு பேசிட்டு இருக்க.
சார் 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 என்ன சார் அடிச்சிட்டீங்க?
ஏடா பெண்ணுடா, ஏடா முட்டா பயல, உங்க தலைவர் யாரு கடிதம் எழுதியிருக்காரு தெரியுமாடா உனக்கு?
யாருக்கு?
தலைமை தேர்தல் அதிகாரிக்கு எழுதுறதுக்கு தலைமை தேர்தல் ஆணையருக்கு எழுதி வச்சிருக்காரா? இந்த SIR சம்பந்தமான கூட்டம் நடத்துறது, யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது, இதெல்லாம் பண்றது தலைமை தேர்தல் அதிகாரி. அவங்க தலைமை செயலகத்துல இருக்காங்க. நீங்க தலைமை தேர்தல் ஆணையருக்கு, உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையருக்கு உங்க தளபதி கடிதம் எழுதி வச்சிருக்காரு. இது தெரியாம இங்க வந்து வாய்ஸ் விடாது, சவுண்டு வேற, இதுல வேற அடுத்த முதலமைச்சர் இவங்க தானா? அதுவும் ஒரு முறை முதலமைச்சர்லாம் கிடையாது, நிரந்தர முதலமைச்சர். ஏன் ஒரு முறை முதலமைச்சர் 5 வருஷம் முதலமைச்சர்லாம் இருக்க மாட்டீங்க, நிரந்தர முதலமைச்சராக தான் இருப்பீங்க. ஏன்னா முட்டாப்பையில உங்க தலைவர்கிட்ட, உங்க தற்கொலை தலைவர்கிட்ட முதல்ல ஒரு கடிதம் எழுதுறோம்னா எந்த துறைக்கு எழுதணும், எந்த அலுவலருக்கு எழுதணும், எந்த அலுவலகத்துக்கு எழுதணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கடிதம் எழுத சொல்லு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகிறதா இல்ல நிரந்தர முதலமைச்சர் ஆகிறதா, தமிழ்நாடு தான் தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா, இதெல்லாம் புடுங்கிறது நொட்டுறதெல்லாம் அப்புறம் மாத்திக்கலாம் தம்பி. போ போய் உன் தலைவருக்கு முன்ன எல்லாம் கத்துக் கொடுங்க.
தளபதி வேற மறுபடியும் மாத்தி எழுதிட்டாரா? இவருக்கு இதே வேலையா போச்சு. நம்மளுக்கு தான் அறிவில்லைன்னு பார்த்தா அவருக்கு அதுக்கு மேல அறிவில்லை. சரி சமாளிப்போம் சார். நாங்க உங்களுக்கு தப்பா எழுதியிருந்தாலும் ஒரு சரியான அதிகாரியை நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த லெட்டர் யாரு கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்த்துருக்கணும், சேர்த்துருக்கூடாதா?
என்ன பண்ணிருக்கணும்? ஓ, நீங்க வந்து கடிதத்தை யாருக்கு வேணா எழுதுவீங்க, நாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு நாங்க எழுதணும்.
சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ஆ ஆ
இதுதான் எங்க ஆத்தா அப்பா எங்களை பெற்று விட்டுருக்காங்க. ஏண்டா அயோக்கிய பையன், அயோக்கிய பையன். இது வந்து
சார் நீங்க தான் பிஎல்ஓ ஆஃபீஸரா சார்?
ஆமா தம்பி, உனக்கு என்ன வேணும்?
சார் எங்களுக்கு ஏன் சார் நீங்கள் வந்து SIR form தரமாட்டேங்கிறீங்க?
தம்பி
எங்க நீங்க வந்து எங்க தளபதி ஜெயிக்கிறத நீங்க புறக்கணிக்கிறீங்களா நீங்க?
அப்படி இல்லை தம்பி.
சார் சார் பேசாதீங்க சார். எங்க தளபதி சொல்லியிருக்காருங்க சார். இந்த மாதிரி வந்து நீங்க தேர்தல் அதிகாரி வந்து உங்களை சந்திக்கிறவர்கள் நீங்க காத்திருக்காதீங்க, நீங்க போய் பிஎல்ஓ ஆஃபீஸரை பார்த்து ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சார். நீங்க வந்து எங்களை வந்து புறக்கணிக்கிறீங்களா சார்?
தம்பி, உனக்கு SIR form கொடுக்க முடியாது.
sir ஓ, வெளிப்படையாவே நீங்க வந்து எங்களுக்கு SIR form தர மாட்டேங்கிறேன்னு சொல்றீங்க. சார், ஜென்சி கிட்ஸ் ஒரு புரட்சியை நான் நடத்தி விடுவோம் சார், ஞாபகம் வச்சுக்கோங்க.
டேய் அடி முட்டா பயலுகளே, நீங்க ஜென்சி கிட்ஸா இருந்தாலும் சரி, எந்த கிட்ஸா இருந்தாலும் சரி, நீங்க புரட்சி அடிச்சாலும் சரி, எவ்வளவு புரட்சி பண்ணாலும் சரி, உனக்கு SIR form கொடுக்க முடியாது.
இவ்வளோ சொல்றேன், நீங்க வந்து கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க நீங்க?
ஏடா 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 முட்டா பயல, உனக்கு வயசு எத்தனை? என்ன படிக்கிற?
12வது படிக்கிறேன், 17 வயசு.
ஏடா 17 வயசுக்கு உனக்கு ஓட்டு இருக்கா? ஓட்டு போட்டிருக்கியா? ஓட்டு இருக்கிறவங்களுக்கு தான் SIR ஃபார்மை கொடுக்க முடியும். ஓட்டே இல்லாத இந்த தற்கொலை பயல்களுக்கு எப்படி SIR form கொடுக்க முடியும்?
ஓட்டு இல்லாத தர மாட்டீங்களா? என் தளபதி சொல்லவே இல்லையே
ஓ, இதுவே உங்களுக்கு தெரியலையா? ஏண்டா யாருக்கு SIR form கொடுப்பாங்க யாருக்கு கொடுக்க மாட்டாங்கலாம் தெரியாம எங்க தளபதி சொன்னாரு, எங்க தற்கொலை சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு புரட்சியை நடத்த போறேன், அதாவது புடலங்காவை பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கட்டடிச்சு வந்து இங்க பேசிட்டு இருக்கியே, உங்க வீட்டுல எல்லாம் உன்னை தேட மாட்டாங்களா? தேட மாட்டாங்களா? முதல்ல போய் உங்க தலைவர்கிட்ட இந்த தகவலாம் கேட்டு வாங்கடா. அதுக்கப்புறமா SIR ஃபார்ம் வாங்குறது, SIR ஃபார்மை ஃபில் பண்றது, இதெல்லாம் வந்து அப்புறமா பண்ணுவோம். முதல்ல போய் வாக்காளர் பட்டியலில் உங்க பேரை சேர்த்துக்க. முதல்ல இதெல்லாம் போய் தெரிஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறமா பேசு. போ, போ.
சார்.
சும்மா வந்து நம்மளை தொல்லை பண்றாங்க.
சார் அப்ப நீங்க வந்து எனக்கு வந்து SIR form தர மாட்டீங்களா சார்?
டேய், இன்னும் நீ போலியா? பெரியப்பு, எஸ்ஐஆருக்கு எதிராக நம்ம தலைவர் அப்படியே ஸ்ட்ராங்கா ஃபயரா நிக்கிறாரு பெரியப்பு.
ஆ ம்
அப்படியே தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம், எல்லா மாவட்டத்திலையும் ஆர்ப்பாட்டம், உயர்நீதிமன்றத்துல வழக்கு அப்படின்ட்டு அப்படியே தலைவர் எப்படி செமையா ஃபயரா பண்றாரு பெரியப்பு. உண்மையிலேயே பெருசா பெரிய விஷயம். அதாவது இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல SIR எதிர்க்கிறாங்க, போராட்டம் பண்றாங்க. ஆனா பாருங்க பெரியப்பு, இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியா தலைவர் தான் இருக்க போறாரு. எப்படியாச்சும் இந்த எஸ்ஐஆர்ல இருக்கிற சதியை முறியடிச்சு இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியா இருப்பாருன்னு நினைக்கிறேன் பெரியப்பு.
பின்ன இந்தியாவோட நம்பர் 1 முதல்வர்னா சும்மாவா? சும்மாவா சொல்றாங்க இந்தியாவோட நம்பர் 1 முதல்வர்னு?
ஆமா ஆமா பெரியப்பு, நான் கூட திமுக ஏன்டா சேர்ந்தோன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு திமுக சேர்ந்ததுக்கு பெருமைப்படுறேன் பெரியப்பு.
ம் ம்
செம பெரியப்பு, பயங்கரம்.
பெருமெல்லாம் இருக்கட்டும், அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் நம்மளால தான் போட்டிருக்குது. நீ என்ன பண்ற, நீ அவனை போய் பார்த்து நம்மளுக்கு யார் ஓட்டு போடுவாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த SIR form வாங்கி வாங்கி ஃபில் பண்ணி கொடுப்போ.
ம் ம் பெரியப்பே என்ன சொல்ற பெரியப்பே?
ஆ
இப்பதான் எஸ்ஐஆருக்கு எதிராக சேனோ SIR அப்படின்னு பெரிய போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்தோம். போராட்டத்தை போய் நீ நானும் தான் கோஷம் போட்டோம். சேனோ எஸ்ஐஆர்னு போராட்டம் பண்ணி மக்கள்கிட்ட எல்லாம் எஸ்ஐஆருக்கு எதிராக நம்ம வந்து இது SIR வந்து இந்த நாட்டுக்கு கேடானது, SIR மிகப்பெரிய சதி அப்படின்னு பேசணும். SIR எதிர்த்துட்டு இருக்கோம். SIR எதிர்த்து அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கோம், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம். ஆனால் இப்போ நீ வந்து நம்ம ஆளுங்கள் எல்லாம் தான் பிஎல்ஓவா போட்டிருக்கு, நீ போய் SIR ஃபார்ம் வாங்கி ஊர் ஜனங்கள் எல்லாம் கொடுத்து ஃபில் பண்ணுன்னு சொல்ற. என்ன பெரிய இது? மிகப்பெரிய பித்தலாட்டமா இருக்கு, அயோக்கியதனமா இருக்கு பெரியப்பு.
டேய், நாம வெளியில அதை எதிர்க்கிற மாதிரி தான் நடிப்போம். ஆனா உள்ளுக்குள்ள அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்டா.
இது அயோக்கியத்தனம் இல்லை பெரியப்பு.
டேய், இதுதான் 60 வருட திராவிட கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், அரசியல் எல்லாமே இதுதான்.
பெரியப்பு, இதுக்கு பேரு திராவிட கலாச்சாரம், திராவிட பண்பாடு இல்லை பெரியப்பு. இதுக்கு பேரு திருட்டு கலாச்சாரம், திருட்டு பண்பாடு பெரியப்பு. இதெல்லாம் மக்களை ஏமாத்துறது, வெளியில ஒண்ணு பேசிட்டு உள்ள ஒண்ணு பண்றதுங்கிறது அயோக்கியத்தனம், ஃப்ராடு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மதியம் பிரியாணி கொடுத்தாங்க, சாப்பிட்டியா?
சாப்பிட்ட பெரியப்பு, செமையா இருந்துச்சு. லெக் பீஸ் கூட கொடுத்தாங்க.
அந்த குவார்டரு டெய்லியும் ஒரு போஸ்ட்டுக்கு 200 வந்துருதா?
வந்துருது பெரியப்பு. இன்னைக்கு கூட 200 ரூபா வாங்கினேன்.
அதெல்லாம் டெய்லி வேணுமா வேணாவா?
வேணும் பெரியப்பு, இது என்ன கேள்வி, வேணும்.
வேணும்னா பொத்திக்கிட்டு நான் சொல்றதும் தலைவர் சொல்றதும் பொத்திக்கிட்டு செய். வா பாப்பலாம் வா.
என்ன பண்றது, நமக்கு ஊப்பியா மாறிட்டோம். 200 ரூபாயும் கோழி பிரியாணியும் கோட்டரும் தேவை. அதுக்காக நம்ம இவங்க சொல்றதெல்லாம் செய்ய வேண்டியதுதான், அயோக்கியத்தனம் செய்ய வேண்டியதுதான்.
அன்புச்சோலை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. stalin தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரியில் தலா 2, சென்னையில் 3 அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
எப்பேற்பட்ட சிந்தனை, எப்பேற்பட்ட சிந்தனை. 24 மணி நேரம் தன் மக்களோட நலனை மட்டுமே சிந்திக்கிற ஒரு தலைவரால தான் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க முடியும். என்ன தவம் செஞ்சோமோ இவரோட ஆட்சி காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். முதியோர்களுக்கு ஒரு அன்பு சோலைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து என்னை பல வத்தாரே. காமராஜர் மாதிரி இல்ல, காமராஜர் இவர் கால் தூசிக்கு ஆளாவாரா?
பெரியப்பே, ரொம்ப உணர்ச்சி வசப்படாத பெரியப்பே. நீ சொன்னது உண்மைதான். அதாவது 24 மணி நேரமும் மக்களை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் சிந்திக்கிற ஒரு தலைவரால் தான் இப்படியெல்லாம் யோசிக்க முடியும்.
ஆமாப்பு, ஆமா.
அன்புச்சோலை அப்படின்னு ஒரு திட்டம், இது முதியோர்களுக்கான ஒரு திட்டம், இப்படிலாம் யோசிக்க முடியும். ஆனால் என்னன்னா, இது நம்ம தலைவர் யோசிச்சதுல தலைவரே, இது seeman யோசிச்சது.
சீமானா?
ஆமா பெரியப்பு, 2016ல நாம் தமிழர் கட்சி ஆட்சி செயல்பாட்டு வரைவு அப்படின்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அதுல வந்து அன்புச்சோலை, முதியோர்களுக்கான அன்புச்சோலையை நாங்கள் உருவாக்குவோம், அன்புச்சோலைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படி ஏற்கனவே பேசியிருக்காரு பெரியப்பு. அதுல வந்து அன்புச்சோலையை வந்து அவர் கொடுத்துருக்காங்க பெரியப்பு. அதை தான் நம்ம தலைவர் காப்பி அடிச்சு இப்ப தேர்தல் வருது இல்ல, தேர்தல் வர்றதுனால இது ஒரு திட்டத்தை அறிவிச்சா அது ஒரு விளம்பரமா இருக்கும்ல. ஏற்கனவே வந்து நான் முதல்வன், நம் பள்ளி நம் பெருமை, இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு, அது ஒரு செய்தியாகும், அது அதோட முடிஞ்சிடும்ல. அந்த மாதிரி இப்போ ஒரு திட்டத்தை சீமானை பார்த்து காப்பி அடிச்சு நம்ம தலைவர் அறிவிச்சிருக்காரு பெரியப்பு. இதுக்கு என்னமோ நீ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
இருந்துட்டு போட்டும். தலைவர் கலைஞரும் சரி, இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு.க. stalin சரி, முதியோர்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா, நினைச்சு பார்க்க கூடாதா?
பெரியப்பே எல்லாம் தெரியும் பெரியப்பே, நம்ம கட்சியிலே இருக்கேன், உங்க கூடவே இருக்கேன், இது எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியும் பெரியப்பே, நீ கேளு. அதாவது முதியோர்களுக்கு ஒரு உதவித்தொகையை கொடுத்துட்டு இருந்தாங்க, முதியோர் உதவித்தொகைன்னு. அந்த உதவித்தொகையை பல பேர்த்துக்கு நிறுத்தி முதியோர் உதவித்தொகையை கட் பண்ணிட்டு அந்த முதியோர் உதவித்தொகையை கொடுக்காம பல முதியோர்களை தெருவில் நிறுத்தி பெரிய நம்ம தலைவர். இப்ப பல பேர் வந்து அதை வச்சுதான் உணவு சாப்பாடு வழி இல்லாம அந்த உதவித்தொகை வாங்கி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப அது வழி இல்லாம பல முதியோர்கள் வந்து தெருவில் நிற்கிறாங்க, பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்காங்க. இது மட்டுமா, நீ கூட தான் திமுக மாவட்ட பொறுப்புல இருக்க, மாவட்ட பொறுப்பாளராக இருந்துகிட்டு இதோ நம்ம ஊர்ல ஆனந்தாயி கிளவி அந்த கிளவிட்ட ஏமாத்தி 10 ஏக்கர் எழுதி வாங்கிட்டு அந்த கிளவி நடுத்தருவில் உள்ள பிச்சை எடுக்க உள்ள, இதெல்லாம் எனக்கு தெரியும் பெரிய பெரிய இதெல்லாம் தெரியாதா?
டேய், அது வேற இது வேற. அது நம்ம திராவிட பண்பாடு கலாச்சாரம்டா, கலாச்சாரம் பண்பாடு.
என்ன கிளப்பாடு, ஊர்ல இருக்கிறவங்களாம் ஏமாத்தி சொத்து எழுதி வாங்குறது திராவிட பண்பாடா? என்ன பெரியப்ப இதெல்லாம் பேர் அயோக்கியத்தனம் பெரியப்ப.
டேய், நீ ஏன் நம்ம கட்சியில இருந்துட்டு நீ அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற நீ? ஆ?
பெரியப்பே சப்போர்ட் பண்ணல பெரியப்பே, உண்மையே சொன்னேன், அது ஒரு குத்தமா?
நீ இப்படியே உண்மையை பேசுற உண்மையை பேசுற சொல்லிட்டு திரி, உன்னையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல குண்ட சட்டத்துல உள்ள போட்டிருப்பான் பாரு. நானு
பெரியப்பே அப்படிலாம் செஞ்சிடாத, என்ன இருந்தாலும் நான் உன் பங்காளி வீட்டு பையன், அதனால அப்படிலாம் செஞ்சிடாத சித்தப்பே. நம்ம எப்பவுமே 200 ரூபா ஊப்பி தான் மக்களை ஏமாத்துவோம்.
ஆ ஆ.